ஜிபிஎஸ் பார்த்து என்னெல்லாம் பண்ணி ஒரு வாரமாவது பாலைவனத்துல வந்து ஒரு ஆள் சிக்கிட்டான்னு வைங்க, அடிக்கிற வெயில டீஹைட்ரேட் ஆகி செத்து போயிருவான். தண்ணி என்றா அப்படி தாகம் வரும், அந்த மாதிரி தண்ணி இல்லாம செத்து போயிருவாங்க. இப்ராஹிம் நபிக்கு தெரிகிறது, இந்த இடத்துல விட்டுட்டு போனா மூத்து தான், அல்லாஹ் மீதானே மூத்தாகணும். ஆனா அவர் ஒன்றை நம்புறார், என் இறைவன் விட்டுட்டு போ சொன்னா அவன் பார்த்து கொள்வான், அவன் பார்த்துருவான். அவன் எப்படி பார்ப்பான்னு என் அறிவு சொல்லாது, அவன் உதவி வரப்போகிறது, விட்டுட்டு போகணும். அவர் விட்டுட்டு திரும்பி பார்க்காம போயிட்டார். போனா ரசூலா சொல்றாங்க, அந்த புள்ள அழுகுது. ஒரு செய்தியில எப்படி வருதுன்னா, கால் அடிச்சு, அந்த கால் அடிச்சு அழுகுது, விரைச்சு போய் அழுகுது. ஒரு உம்மா இப்படி ஒரு புள்ளைய பார்த்தா, ஒரு இடத்துல இனி யாருமே உதவிக்கு இல்லை, எந்த மனுஷனும் இல்லை, புள்ள இப்படி துடிக்குதுன்னா அந்த உம்மாக்கு எப்படி துடிக்கும்னு நான் சொல்ல தேவையில்லை. உளுந்துட்டு வந்த புள்ளைய பார்த்து உம்மா துடிச்சு போயிருவாங்க. ஐசியூல போய் புள்ளையில இப்படி நின்றா, டாக்டர் என் புள்ள கண் திறந்து பார்க்குமா, தொண்டை தண்ணி வத்தி போயிரும், உதெல்லாம் காஞ்சி போயிரும். அவங்க எந்த ஒரு டீயையும் குடிக்க மாட்டாங்க. ஏசி போட்டு அதுக்கு மேல வேர்க்கும், தொடையெல்லாம் நடுங்கும், கையெல்லாம் கூலாயிரும், கண்ணெல்லாம் மேல போகும். அதான் அன்பு. பாலைவனத்துல ஒரு ஆம்பளையும் இல்லாத நேரம் தண்டை புள்ள விரைச்சி அழுகுது. பால் கொடுக்கறதுக்கு பால் இல்லை, தண்ணீர் இல்லை, எல்லாமே முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் ஒருவன் உதவியை தவிர வேற எதுவும் இல்லை. அல்லாஹ் இதை எதுக்கு செஞ்சான் தெரியுமா? நிஅமன் நசீர். மாப்பிள துணை இல்லாம வாழலாமா? இந்த இடத்துல தன்னன் தனியா பச்சை உடம்போடு நிற்கிறவர்கள் இப்ப செத்துட்டாங்கன்னா இது அதிசயம் இல்லை. இவர்கள் சாகவில்லை என்று சொன்னால் உலகத்தில் இது ஒரு பெரும் அதிசயம். ஏண்டா எப்படி ஒரு கூட்டம் பாலைவனத்தில் இவ்வளவு பிரம்மாண்டமான, அதாவது எப்படி உருவானாங்க, எப்படி அங்கிருந்து அரபிகள் உருவானாங்க? உங்க ஊர்ல யாராவது 2 குடும்பம் 4 குடும்பம் 10 குடும்பம் வந்துதான் இந்த ஊர் உருவாயிருக்கும். அப்படிதான் இந்த ஊர் உருவாகும். என்னாச்சு? அந்த அம்மா அப்படி உட்கார்ந்துட்டு சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் இப்படி சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கல. ஒரு உம்மாவுக்கு என்ன டென்ஷன் வருமோ, பக்கத்துல ஒரு மலை மலை இருந்தா இப்ப என்ன நடக்கும்? இப்ப செய்ய முடியுமான வேலை. சாதாரணமா ஹாஸ்பிட்டல் இப்படி இருந்தா இங்க இருந்து அங்க நடப்பாங்க, அங்க இருந்து இங்க நடப்பாங்க. டாக்டர் நல்லம்மா உங்களுக்கு, டாக்டர் இன்னும் அப்செட்டா, ராத்திரி 2 மணி, உம்மா தூங்க மாட்டா, அங்கிருந்து இங்க நடப்பா, எட்டி பாப்பா, என் மகன் கண்ணை திறக்கிறானா, என் மகன் என்னோட பேசுறானா. அந்த அம்மா சஃபா மலைக்கு மேல ஏறுறாங்க. ஏறினா மலைக்கு மேல ஏறினா தூரத்துல யாராவது அல்ல யாரையாவது கையில தண்ணி அனுப்புறானா, ஏதாவது ஒட்டகங்கள் வருவதா, ஏதோ தண்ணியோட வர்றாங்களா, அல்லாஹ் கைவிட மாட்டான். ஆனா எப்படின்னு தெரியாது, எப்படி தண்ணி வரப்போகுதுன்னு தெரியாது. அந்த அம்மா அந்த மலைக்கு மேல ஏறி எட்டி பார்த்துட்டு ஓடுற அடுத்த மலைக்கு மறுவாக்கு.
மறுவாழ மேல ஏறி பார்க்கறாங்க. அங்க யாராவது வர்றாங்க அந்த திசையில. இப்ப மனசு இடம் கொடுக்குது இல்ல, திரும்ப இங்க. இன்றைக்கு போறவங்க ஏர் கண்டிஷன் போட்டு உம்ரா செய்யற நேரம், ஹஜ்ஜு செய்யற நேரம் சை செய்யறாங்க. 3.5 கிலோமீட்டர் அண்ணளவா இங்க இருந்து அங்கேக்கு, அங்க இருந்து இங்கேக்கு ஒரு 3-7 தடவை ஓடணும். ஏசி போட்டு டைல் போட்டு அதுக்கிடையில சம்சமா ஊத்தணுமா? நான் வேணான்னு சொல்லல, அவ்வளவு டயர்ட் ஆகுது. அந்த அம்மாக்கு டயர்டே தெரியல. ஏன் டயர்ட் தெரியாது தெரியுமா? புள்ளைக்கு ஆபத்துன்ற ஒரு உம்மா இங்க இருந்து அம்பாறை டவுன் வரைக்கும் ஓடுவாங்க. அவங்க ஓடினதும் தெரியாது, அவங்க நடந்ததும் தெரியாது. அந்த அளவுக்கு அந்த ஆபத்து அவர்களை எல்லாம் மறக்க வச்சிரும். இந்த அம்மா ஓடி போய் சஃபால பாக்குறாங்க. 7 முறைகள் இது நடக்குது. நடக்கிற நேரம், மறுவால நிக்கிற நேரம், இப்பதான் அந்த அதிசயம் நடக்குது. எந்த அதிசயம்? வானலோகத்திலிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த மண்ணுக்கு வருகிறார். வந்து குதியை வைக்கிறார். வச்ச உடனே தண்ணி வர ஆரம்பிக்குது. சாதாரணமா நோம்பு பிடிச்சி நோம்பு துற ரொம்ப டயர்டான நேரத்துல நோம்பு துறக்கிற நேரம் அந்த தண்ணி கொஞ்சம் தொண்டையில படப்போக்கள், அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு தான் தண்ணியில டேஸ்டே புரிஞ்சோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நோம்பு காலத்துல இருக்கும். பாலைவனத்துல தண்ணி இல்லாம ஓடி ஓடி தண்ட புள்ளைய துட்டிச்சிட்டு நிக்கிற நேரம் அந்த அம்மாவுக்கு அந்த தண்ணி கிடைக்கிற நேரம் எப்படி இருக்கும்? நிஅமன் நசீர். அல்லாஹ் சொல்றான், உதவி செய்வது சிறந்த உதவியாளன். அல்லாஹ் சொல்றான் ஒரு இடத்துல, முஸ்லீம்கள் மூமின்களுக்கு உதவி செய்வது என் மேல கடமைட்டான். சுப்ஹானல்லாஹ், என் மேல கடமைட்டான். நீ மூமினா கையேந்தினா உதவி செய்யறது என் மேல கடமைப்பா. சுப்ஹானல்லாஹ். இப்படி சொல்ற ரப்புல் ஆலமீன் அந்த தண்ணி வருகுது. அந்த அம்மா அந்த அவங்க மொழியில, இது அரபி மொழி இல்ல, அவங்க அந்த மொழி காணல, அந்த அம்மாட மொழியில அந்த அம்மா சொல்றாங்க ஜம் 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 பண்றாங்க. என்ன அர்த்தம்? நில்லு நில்லு, தண்ணி போதும் போதும். அது பீரிட்டு ஓடுற மாதிரி தண்ணி பொங்கிட்டு வருகிறது. ரசூலா சொல்றாங்க, ஜம்ஜம் என்பது அரபி அல்ல. அந்த அம்மா நில்லு நில்லுன்னு சொன்னனால அந்த தண்ணி அப்படியே கிணறா நின்றுட்டு. சுபஹானல்லாஹ், இந்த உதவியை அல்லாஹ் செஞ்சு காட்டுறான். மக்களே, நீங்க எல்லாம் தவாஃப் பண்றதுக்கு வருகிறீர்கள். உம்முல் குரா முஸ்லிம்களுடைய தாய் நகரம், அந்த நகரத்துக்கு எல்லாரும் போறார்கள். இங்க வர்றீங்களே, இங்க அல்லாஹ்வுடைய சிறந்த உதவியாளன் என்பதை அல்லாஹ் ப்ரூஃப் பண்ணணும். துட்டிச்சிட்டு இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு ஆம்பளை துணை இல்லாம நிக்கிற நேரம் ஜம்ஜம்மை கொடுக்கிறான் அல்லாஹ். என்ன ஆச்சரியம் என்றா, சுபஹானல்லாஹ், இந்த ஜம்ஜம் தண்ணி உலகத்துல எந்த நாட்டுக்கு போகல தெரியுமா? இறக்காமும் தண்ணியை குடிச்சவங்க இருப்பாங்க கொழும்புல, குடிக்காதவங்க கூட இருப்பாங்க. உங்க ஊர் தண்ணி குடிக்காதவங்க தான் கொழும்புல கூட. இறக்காமத்துக்கு நான் போனதே இல்லைன்னுவாங்க. நாங்க போய்த்தே இல்லை, தண்ணி குடிச்சதே இல்லை. நான் கேட்கிறேன், நீங்க மக்காக்கு போக வேணாம், ஜம்ஜம் குடிக்காத ஒரு ஆள் கை தூக்கம் பார்ப்போம். நான் சத்தியம் பண்ணி சொல்லுவோம், ஒரு ஆள் இருக்க மாட்டீங்க இந்த சபையில. ஜம்ஜம் குடிக்காது விமானங்கள்ல போய் நீங்க பிளைட்ல ஏறினீங்கன்னா இமிகிரேஷன்ல அந்த எடுத்துட்டு போய் செக்கிங் பண்ணுவான். உள்ள போன போல தண்ணி எடுத்து போய் வெளியே போட்டுருவான். பிளைட்ல தண்ணியெல்லாம் கொண்டு போய் அதை எடுத்து போடு, மினரல் வாட்டர் தூக்கி வீசிடுவான். அது உள்ளக்குள்ள தருவாங்க, உனக்கு கொண்டு போய் ஆண்டுவாங்க. உலகத்துல ஒரே ஒரு தண்ணீர் வானத்துல பறக்கிறது. எல்லா ஈவன் யூஎஸ் பிளைட்லயும் இடம் கொடுத்து வச்சிருக்காங்க. ஜம்ஜம் ஜம்ஜம் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல வந்து இறங்குவோம், பேக்கேஜ் போடுறதுக்கு ஒரே இடம், ஜம்ஜம்மையும் போட்டு அனுப்புறான். தண்ணியை தான் நீங்க அனுப்பவே மாட்டீங்களே. ஜம்ஜம்முக்கு அந்த அப்ரூவல் கொடுக்கப்படுகிறது. பிளெஸ்ட் வாட்டர், அல்லாஹ்வுடைய அருள் புரிய, அதாவது அந்த அற்புதமான தண்ணீர், அல்லாஹ் பரக்கத்து செய்த தண்ணீர். அது ரஷ்யாவுக்கு போகுது, அமெரிக்காவுக்கு போகுது, ஜெர்மனுக்கு போகுது, இத்தாலிக்கு போகுது. அங்க போய் கேட்ட ஜம்ஜம் குடிச்சிங்களா? குடிச்சிருக்கிறோம். அட பாலைவனத்துக்கு நாங்க தானே தண்ணி சப்ளை பண்ணணும், இறக்காம நீங்க தான் சவுதிக்கு தண்ணி கொடுக்கணும். அது பாலைவனம். ஆனா அற்புதம் தலைக்கீழ நடக்குது. அங்க உள்ளவன் அப்பள கொண்டு வரானோ, உறைஞ்ச கொண்டு வரானோ, எதை கொண்டு வரானோ, அங்க உள்ளவன் தண்ணியை கொண்டு வரான் உம்ராக்கு போய். இந்த தண்ணி ஜம்ஜம் எப்படிப்பட்ட அற்புதம் பெருமா சொல்றாங்க, முஸ்லிம்ல வருகிறது. இது ஜீவ நதி என்றாங்கிற சொல்ல. ஜீவ நதி என்றா இந்த தண்ணிக்கு மட்டும் அந்த அம்மா ஜம்ஜம் என்று சொல்லாட்டி இது பீரிட்டு ஓடுற பெரிய ஜீவ நதி என்றாங்க. சுபஹானல்லாஹ். இப்ப ஹரத்துக்கு பக்கத்தில் ஒரு யூனிட் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. நான் என்னை கூட்டிட்டு போனார் ஒரு ஆள், உள்ளக்க போக இயலாது, வெளியில இருந்து, அதாவது ஹார்ட் பீட் ஆகுற மாதிரி நம்ம ஹார்ட் இருக்கு பாருங்களேன், அது பீட் ஆகுற மாதிரி உள்ளக்குள்ள இந்த தண்ணி எவ்வளவு வருது, ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளவு வருகுது, எத்தனை லட்சம் லிட்டர் வருவது என்றதை ஆய்வு பண்றாங்க. ஜம்ஜம்ம பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க. என்னடா இந்த கொரோனா வந்துச்சு பாருங்க, கோவிட் டைம்ல இந்த தண்ணி நின்றுட்டு அது பாட்டுக்கு 10 லட்சம் 10 லிட்டர் 10 லிட்டர் எடுத்துட்டு போனாங்களா? யாரும் எடுத்துட்டு போகல, யாரும் தண்ணி எடுக்கல, அது நின்றுருந்துச்சு. அந்த தண்ணி இப்ப கடைசி ரமலான்ல உம்ராவுக்கு தலை நோம்புல இருந்து கடைசி வரைக்கும் வந்தவங்க எத்தனை பேருண்டா? 3 கோடி. 3 கோடி பேர். பொதுவா ஒரு 7-8 வருடங்களுக்கு முன்னாடி ஹரத்துல 20 லட்சம் ஒன் டே கப், அந்த டிஸ்போசபிள் கப் இருக்கு பாருங்க, 20 லட்சம் கப் வீசுவாங்க ஒரு நாளைக்கு. தண்ணி குடிக்கிறவங்க, ஊருக்கு எடுத்துட்டு போறவங்க, நாங்க போய் பைப்பை திறந்து தோல்ல வச்சுட்டு ரூம்ல கொண்டு போய் ஏர்போர்ட் வரைக்கும் கொண்டு போனோம். இப்ப சவுதி கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு தெரியுமா? நீங்க எல்லாம் அப்படி கொண்டு போக தேவையில்ல.